எல்லா புகழும் இறைவனுக்கு. இன்னைக்கு முக்கியமான தகவல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, படைத்தலைவன் விஜயகாந்துடைய மகன் சண்முகன் பாண்டியன் நடித்து வெளியே வர்ற படம். இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேமியோ ரோலில் வந்துட்டு நம்ம Lawrence Raghava Lawrence master வந்துட்டு ஒரு கேமியோ ரோலில் படம் பண்ணுறாரு. கேமியோ ரோலில் படம் பண்ணுறாரு. யாமினி சந்தர் அவங்க ஒரு மாடல். அவங்க ஏற்கனவே ஒரு படம் நடிச்சிருக்கிறாங்க, பட் பெருசாக போகலை. அவங்க தான் வந்து இந்த படத்தில் சண்முக பாண்டியனுக்கு ஜோடியாக நடிக்கிறாங்க. அவரை தவிர்த்து வந்து பார்த்தோம்னா முனிஷ்காந்த் இவர் இருக்கிறாரு. கஸ்தூரி ராஜா இவர் வந்து பிரபலமான ஒரு இயக்குனர் தான் ஒரு காலத்தில். தனுஷ் செல்வராகவனுடைய அப்பா, ரஜினியுடைய சம்பந்தி. பட் இப்போ கரண்ட்டில் வந்துட்டு ரஜினிகாந்தோடைய சம்பந்தியாக இருக்கிறாரா அப்படி இல்லையா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் முன்னாள் ரஜினிகாந்தோடைய சம்பந்தி அப்படின்னு சொல்லலாம். அவர் இருக்க படத்தில் இருக்க படத்துக்கு முக்கியமாக வந்து ஹைலைட்டு ஒரு ப்ளஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ராஜா சாருடைய மியூசிக். இப்போ அப்டேட்டே வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றின அப்டேட் தான், போக போக பார்க்கலாம். இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் வந்துட்டு ஐ தொழில்நுட்பம், அதாவது இப்போ இருக்கக்கூடிய ஒரு பெரிய டெக்னாலஜி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது AI தொழில்நுட்பத்தில் விஜயகாந்தை வந்து கொண்டுட்டு வர போகிறதா ஒரு பரவலாக ஒரு பேச்சு ஒன்று போய்கிட்டு இருக்குது. அதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஆபாவானன் டீம் வந்துட்டு அறிவிச்சிருந்தாங்க. ஊமை விழிகள் படத்தில் ரெண்டாவது பாகத்தில் விஜயகாந்தை வந்து ஐ தொழில்நுட்பத்தில் கொண்டு வர போகிறதாகவும், ஏற்கனவே விஜயகாந்தை வச்சு எடுத்த மூங்கில் கோட்டை படத்தோடைய ஃபுட்டேஜ்லாம் கொஞ்சம் இருக்குது. அதில் பிரபாகரனை, விஜய் பிரபாகரனை ஹீரோவாக்கி அதில் வந்துட்டு மறுபடியும் ஐ தொழில்நுட்பத்தில் விஜயகாந்தை கொண்டு வர போகிறதா ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுத்திருந்தார். அதை தொடர்ந்து கோட் படத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெங்கட் பிரபு ஐ தொழில்நுட்பத்தில் விஜயகாந்தை கொண்டுட்டு வர போகிறதா சொல்லி சொல்கிறாங்க. ஏற்கனவே ஆல்ரெடி அதில் வந்து ஒரு விஜய் ஐ தொழில்நுட்பத்தில் பண்ணுறாங்க. அப்பா விஜயகாந்த் மகன், அப்பா விஜய் மகன் விஜய் தெரியாது. பட் அண்ணன் விஜயா தம்பி விஜயான்னு தெரியாது. ஒரு விஜய் வந்து பார்த்திங்கன்னா இளமையாக வரக்கூடிய ஒரு விஜய் வந்துட்டு ஐ தொழில்நுட்பத்தில் கொண்டுட்டு வராங்க. அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்தில் நிறைய ஸ்டார் காஸ்ட் இருக்குது. ஏன்னா சமீபத்தில் விஜயோடைய லியோ வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய படுதோல்வி படம் அப்படிங்கிறதுனால இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிரசாந்த், ஆல்ரெடி நிறைய வெற்றி படம் கொடுத்த பிரசாந்த் இந்த படத்தில் இருக்கிறாரு. அஜ்மல் இருக்கிறாரு. அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரபுதேவா இவர் இருக்கிறாரு. மீனாட்சி சேஷாத்ரி இவங்க வந்துட்டு கொலை படத்தில் வந்துட்டு, கொலை படமாக என்னன்னு தெரியல, விஜய் ஆண்டனியோட ஒரு படத்தில் நடிச்சிருப்பாங்க. எக்ஸ்ட்ரானரியான ஒரு பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி மற்ற விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தில் நிறைய ஆட் பண்ணிருக்காங்க. ஏன்னா இந்த படமாவது ஓடணுமே அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா அரசியலுக்கு வேறு வரப்போகிறாரு. ஸோ இந்த நேரத்தில் வந்து படம் தொடர்ந்து ஃப்ளாப் ஆச்சு அப்படின்னா மக்கள்கிட்ட எடுபடாமல் போயிடும். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா விஜயகாந்தை, ஏன்னா விஜயகாந்த் மூலியமாக தான் சினிமாவுக்கே வந்தவர் நம்ம விஜய். ஏன்னா ஒரு சில படங்கள் நடித்தார், பட் அது பெருசாக போகலை. ஸோ விஜயகாந்தை வச்சு செந்தூர பாண்டிங்கிற ஒரு படத்தின் மூலமாக தமிழக மக்களை வந்துட்டு தெரிஞ்ச தமிழக மக்களுக்கு தெரிஞ்ச ஒரு நடிகர் வந்துட்டு எஸ் எஸ் சந்திரசேகர் மூலிமா அறிமுகப்படுத்தப்பட்டார். விஜயகாந்த் மூலிமா தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இண்டஸ்ட்ரியை பிடிக்கிறார் ஒரு பெரிய அளவில். ஸோ அதே மாதிரி திரும்பவும் இந்த படத்தில் வந்து ஏன்னா இதுதான் கடைசி படம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை 69உம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹெச் வினோத் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. பட் அதிலெல்லாம் வந்துட்டு இன்ன வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ணலை. எப்பயுமே விஜயோட படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் ப்ராசஸில் இருக்கும்போது இன்னொரு படத்தை அறிவிச்சிருவார். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா லேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ வருமா வராதாங்கிறது தெரியல. பட் இந்த கோட் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை எப்படியாவது ஓட வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக விஜயகாந்த் மறுபடியும் ஐ தொழில்நுட்பத்தில் கொண்டுட்டு வரதா ஒரு தகவல் ஒன்று போச்சு. இது சம்பந்தமாக பிரேமலதா விஜயகாந்த் கூட ஒரு தகவல் சொல்லியிருந்தாங்க. என்னை வந்துட்டு அணுகுனாங்க வெங்கட் பிரபு சைடு, விஜய் சைடு வந்துட்டு விஜயகாந்த் இருந்தால் என்ன பதில் சொல்லுவாரோ அதை நிச்சயமாக பதில் நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுக்கு மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படைத்தலைவன் படத்துலையும் விஜயகாந்த் வரப்போகிறாரு. யு அன்புவோடைய டைரக்ஷனில் இந்த படம் போய்கிட்டு இருக்கு. டைரக்டர் சினிமா இவங்க தான் அந்த படத்தை தயாரிக்கிறாங்க. இளையராஜா மியூசிக் பண்ணுறாரு. ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஐ தொழில்நுட்பத்தில் விஜயகாந்த் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒரு அட்வென்ச்சரஸ் ஒன்று விஜயகாந்த் வந்து பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பட் அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த படக்குழு, தயாரிப்பு நிறுவனம், அந்த படத்தில் நடிக்கிற சண்முகம் பாண்டியன் இவங்கெல்லாம் யாராவது சொன்னால் தான் இந்த தகவல் உண்மையான தகவலாக இருக்கும். ஸோ சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்தன் மீது அன்பு அதிகமாக இருக்கக்கூடிய ரசிகர்கள் இந்த செய்தியை வந்துட்டு சொன்னாங்க. ஸோ இது வந்து அஃபிஷியலாக வரல. ஸோ அதை தவிர்த்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா படைத்தலைவன் பற்றி இந்த படத்தோட ஆடியோ லான்ச் வந்துட்டு எலெக்ஷனுக்கு பிறகு வைக்கிறாங்க. இந்த ஆடியோ லான்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கலந்துக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. பட் என்னையை பொறுத்த வரைக்கும் அது தேவையில்லாத ஒரு செயல் அப்படிங்கிற மாதிரி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இந்த பட நிறுவனத்துக்கும் சரி, இந்த படத்தோட நடிகருக்கும் சரி, விஜயோட வருகையெல்லாம் ஒன்றும் பெருசாக பெரிய ஹைப் ஒன்றும் கிடச்சிட்டு போகிறது கிடையாது. ஏன்னா இந்த படத்தை கொண்டு போய் பெரிய லெவலில் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு விஜயகாந்தோடைய ரசிகர்கள் இருக்கிறாங்க. ஸோ விஜய் இந்த படத்தில் நடித்தாலுமே சரி, ஆடியோ ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டாலும் சரி, அதனாலலாம் ஒன்றும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிஸ்னஸ் நடந்துட போகிறது கிடையாது. ஏன்னா இந்த படத்தில் இளையராஜா இருக்கார், விஜயகாந்தோடைய ஆசி இருக்குது, தேமுதிகவுடைய தொண்டர்களுடைய ஆதரவு இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த படம் வேற ஒரு இடத்துக்கு நிச்சயமாக போய் சேரும், நிச்சயமாக கொண்டு போய் வச்சிருவாங்க. ஸோ விஜயோடைய தலையீடு இந்த படத்துக்கு வேணாங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ சம்மந்தப்பட்ட படக்குழு நிறுவனம் இதை கொஞ்சம் ஆலோசிக்கணும். இது உண்மையான செய்தியாக இருந்தால், பொய்யான செய்தியாக இருந்தால் அப்படியே காற்றுல விட்டுருங்க. ஸோ அடுத்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் ரிப்போர்ட் எல்லாம் வந்துடும். எலெக்ஷன் ரிப்போர்ட்டுக்கு பிறகு இந்த படத்துலேருந்து ஒரு அப்டேட் நிச்சயமாக வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கலாம். நெருங்கிய ஒரு வட்டாரம், நமக்கு நெருங்கிய தகவல் சொல்லக்கூடிய ஒரு ஆட்கிட்ட நமக்கு தகவல் கிடச்சிச்சு. ஸோ கூடிய சீக்கிரம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம படைத்தலைவன்லேருந்து பாட்டு ட்ரைலர் பார்க்க போகிறோம். அடுத்ததாக வந்து கோட் படத்தை பற்றின ஒரு செய்தி. இந்த படத்தில் விஜய் 3 வேஷத்தில் நடிக்கிறார் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு செய்தி சொல்கிறாங்க இப்போ சமீபத்தில். ஏன்னா அஜித் வந்துட்டு இப்போ குட் பேட் அண்ட் உக்லி படத்தில் வந்துட்டு 3 கேரக்டரில் நடிக்கிறாரு. ஸோ அஜித் வந்து முதல்ல ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா 3 கேரக்டரில் ஒரு படம் பண்ணிட்டார் வரலாறு. விஜய் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டூயல் ரோல் பண்ணி அட்டர் ஃப்ளாப் ஆச்சு. அழகிய தமிழ் மகனா ஏதோ ஒரு படம், அதுக்கப்புறம் வந்து மெர்சல் ஏதோ பண்ணார். 3 கேரக்டருமே பார்க்க சகிக்கல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இதுலேயாச்சும் வந்துட்டு வெங்கட் பிரபு கிட்ட சொல்லி ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொஞ்சம் பர்சனாலிட்டியாக இருந்தால் தானே பர்சனாலிட்டியாக காட்ட முடியும், இல்லாத என்னத்தை காட்ட முடியும். கவுண்டமணி சொல்கிற மாதிரி சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும். அங்கே ஒன்றுமே இல்லை, இல்லாததுக்கு 3 கேரக்டர் போட்டு படம் பண்ணேன்னா 4 கேரக்டர் போட்டு படம் பண்ணேன். முதல்ல ஒரு கேரக்டரில் வந்துட்டு அவர் நடித்து படம் ஓடுறதே பெரிய விஷயம். லியோலாம் எந்த அளவுக்கு மண்ணை கவிச்சுன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த படத்தையாவது வெற்றி படமாக அமையணுங்கிறதுக்காக விஜயகாந்தை கொண்டுட்டு வராங்கிறத நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா முந்தா நாள் நேற்று நடந்த ஒரு சம்பவம். தெலுங்கு சூப்பர் ஸ்டார் பாலையா இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அஞ்சலியை வந்துட்டு மேடையில் வந்துட்டு பிடிச்சி தள்ளி விட்டாருங்கிற மாதிரி பெரிய செய்தி போயிட்டுருக்கு. அஞ்சலி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சில படங்களில் பாலகிருஷ்ணாவோட நடிச்சிருக்கிறாங்க. நேற்று கோதாவரிங்கிற ஒரு படத்தோடைய ப்ரொமோஷனுக்காக அவங்க போயிருந்தாங்க. அந்த படத்தில் அவங்க நடிச்சிருக்கிறாங்க. ஸோ விழா நடந்துகிட்டு இருக்கும்போது ஃபோட்டோஸ்லாம் எடுக்கணுங்கிறதுக்காக 3 பேரும், அதாவது நேஹா ஷெட்டி அண்டு அஞ்சலி, பாலகிருஷ்ணா 3 பேரும் ஃபோட்டோக்காக முன்னால் வரும்போது ரொம்ப நெருக்கி நின்றதுனால தண்ணி நிற்க சொல்லி அவர் வாயால் சொன்னதால் அஞ்சலி கவனிக்கல என்பது தெரியல, அதுக்காக பிடிச்சி தள்ளி விட்டார். சொல்கிறது காலை கேட்கலையா தள்ளி போ அப்படிங்கிற மாதிரி. இவருக்கு பர்சனலாக ஏதோ காண்டுன்னு நினைக்கிறேன் அஞ்சலி மேலே. ஏதாவது கேட்டு அவங்க ஒத்துக்கலையா என்னன்னு தெரியல. அந்த காண்டில் வந்துட்டு அந்த ஆள் பிடிச்சி அவங்கள பிடிச்சி தள்ளி விட்டுருக்குறாங்க. நல்ல வேளை அவங்க பெரிய ஹீல்ஸ் மாதிரி தான் செருப்பு போட்டிருந்தாங்கன்னா நிச்சயமாக கீழே வந்திருப்பாங்க. சமாளித்து சிரித்து அதை ஓரளவுக்கு அப்படியே மனசில் வந்துட்டு அந்த கஷ்டத்தை வந்து மறைச்சிக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். காலையில் ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. காலையிலே நேத்தான்னு தெரியல, பட் ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. அதில் வந்துட்டு எனக்கும் நாங்கள் பரஸ்பரமான நண்பர்கள் தான், 10 வருஷமாக பழகிட்டு இருக்கிறோம் அப்படின்னா இவங்க எப்படி இவங்க 2 பேரும் நண்பர்கள் ஆவாங்கன்னு எனக்கு தெரியல. அவருடைய வயசு என்ன, இவங்களுடைய வயசு என்ன, பேத்தி மகள் வயசு இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அதை வந்து நம்ப முடிய தகவலாக எனக்கு தெரியல. யாரோ மிரட்டி வந்துட்டு இவங்களை ட்வீட் போட சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஸோ கோட் பற்றின இன்னும் ஒரு தகவலும் இருக்குது. கிளிம்ஸ், அந்த படத்தோடைய glimpse, making glimpse or video glimpse என்னன்னு தெரியல. பட் ஏதோ ஒரு கிளிம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விஜயோடைய பிறந்த நாள் அன்னைக்கு வெளியிட போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் இன்றைக்கி தகவல். வேறு ஏதாவது தகவல் கிடைக்கும் போது நாளைக்கு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.